ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து திருவிழா வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. திருவிழா வீடியோக்கு அப்புறம் நம்ம வீடியோவே எடுக்கலை, கொஞ்சம் வேலையாகவே இருந்ததா அதனால் எடுக்கல. இன்னொன்று எனக்கு உடம்பு சரியில்லை. இன்னுமே பாருங்கள், லேசாக ஃபீவர் இருக்கிற மாதிரி இருக்குது, உடம்பு இன்னும் சூடாக இருக்குது. அதனால் வீடியோவே எடுக்கலை. ஸோ இப்போ இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே. நம்ம டெய்லி ரொட்டீன் இப்போ வந்து பாப்பாங்க ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ என்னோடய டெய்லி ரொட்டீன் எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து எடுக்கலை. காலையில் இன்றைக்கி என்ன பண்ணோம்னா, சாம்பார் வச்சு ரசம் வச்சு பீட்ரூட் பொரிச்சேன். ஸோ காலை சாப்பாடு இன்றைக்கி அதுதான் முடிஞ்சுது. காலையிலேயே சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது. நைட்டுக்கு சாப்பாடு மட்டும் வைக்கணும். காய் ஏதாவது உருளைக்கிழங்கு இருக்குது, அதை கூட பொரிச்சு, இப்போ இல்லைன்னா அப்பளம் வாங்கி பொரிச்சிட்டு ஓப்பி ஏற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க எங்களுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழித்து அரிசி ஊற போட்டிருக்கேன் நானும் இட்லிக்கு. அம்மா வர்றதுக்கு மொதல் நாள் வந்து ஊற போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஊற போட்டு மாவு அரைக்க போகிறேன். உளுந்து போட்டுட்டு பார்க்கலாம். எங்கள் வீட்டு கிரைண்டரை பார்த்தீங்களா? கிரைண்டர் சத்தத்தில் கேட்குதா என்னன்னு தெரியல. பாருங்கள், உளுந்து உள்ளே ஓடிட்டுருக்கு, தெரியும் நினைக்கிறேன். உளுந்து ஓடிட்டுருக்கு. உளுந்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கூடுனா முக்கால் மணி நேரம் அரைப்படவும். அதுக்கப்புறம் அள்ளிட்டு அரிசியை கழுவிட்டு போட்டுடலாம். இது பெரிய கிரைண்டர்னால ஒரே டைமாக அரிசி போட்டு நம்ம அள்ளிடலாம். வேலை முடிஞ்சும். கரெக்டாக 1 hour ஆகுங்க எனக்கு. எப்படி ஓடுதுன்னு பாருங்க. யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். அரிசி நம்ம ஊற போட்டிருக்கும் போதே வந்து இருங்க ஒரு நிமிஷம். உளுந்து ஒரு சைஸாக சத்தம் கேட்டுச்சா, அதான் அங்கே போயிட்டேன். யாருக்கெல்லாம் அரிசி ஊற போட்டிருக்கும் போது எடுத்து திங்கிறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு பிடிக்கும்ப்பா, நான் அரிசி பைத்தியம். இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். முதல்ல அரிசி வந்து ரொம்ப சாப்பிடுவேன் நான். இருங்க, செல்ஃபி கேமரா பாருங்க. யார் யாருக்கெல்லாம் அரிசி பிடிக்கும் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஹோட்டல் கடை தான் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பற்றி எதுவுமே தெரியாது எனக்கு, எங்கள் வீட்டில் அதெல்லாம் பற்றி தெரியாது. ஸோ அதனால் வந்து அரிசி நனைய போட்டிருப்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அதில் அரிசி எடுத்து எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரு எனக்கு நீ அரிசி எடுத்து எடுத்து சாப்பிட்றேன்னு சொல்லி கூட கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, திங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. நான் கேட்கவே மாட்டேன், நமக்கு தான் வாய் இருக்காதே. அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக என்ன பண்ணிட்டேன்னா, தனியாக ஒரு டம்ளர் உண்டு, 200 ml பிடிக்கும். அந்த டம்ளரில் வந்து எனக்குன்னு ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் நானே போட்டு வச்சுக்கிடுவேன். அதாவது எப்படின்னா, இவங்க அரிசி ஊற போடும் போதேவும் யாருக்குமே தெரியாமல் இந்த எனக்கு இந்த மூடை இருக்கு பாருங்க, இது மாதிரி அந்த கேப்புக்குள்ளே போய் ஊற ஒளிச்சு வச்சிடுறது. அங்கே எங்கள் அத்தை வீட்டில் இருக்குமா, அப்போ வந்து ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தோம். எங்கேயா ஒரு இடத்துல போய் ஒளிச்சு வச்சுட்டு வச்சுவேன், யாருக்குமே தெரியாதுன்னு. அப்போ வந்து நான் அந்த அரிசி தான் திங்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை நான் அந்த அரிசி சாப்பிடல, நான் தனியாக ஊற வச்சிருக்கேன் அப்படின்னு கிளாஸில் தூக்கி காட்டிடுவேன். அப்போ வந்து வீட்டில் சண்டை நடக்கும். அந்த அளவுக்கு அரிசி பைத்தியமாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்தேன்னா, ஸோ அதனால் அத்தை தான் சொன்னாங்க, இப்படி இருக்கிறனால தான் உனக்கு வந்து குழந்த இல்லாமல் இருக்குது, நீ வந்து அரிசி திங்கிறத விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே அரிசி திங்கிறத விட்டுட்டேன். இன்னொரு விஷயம், இன்னைக்கு என்ன நாள் அப்படின்றத நான் மறந்துட்டு சொல்ல மறந்துட்டேன் முன்னாடியேவும். இன்னைக்கு வந்து 8ஆம் பூசை. 8ஆம் பூசைனா நம்ம திருவிழா முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. ஸோ அதை வந்து இன்னைக்கும் சாமி வந்து ஊருக்குள்ளே சப்பரம் வரும். அது வந்து உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். முடிஞ்சால் இன்னைக்கு காட்டுறேன், இல்லைன்னா நான் நாளைக்கு காட்டுறேன். நாளைக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இன்னைக்கு வந்து சாமி ஊர்வலம் வரும், நல்லா சூப்பராக இருக்கும் இன்னைக்கு. ஆனால் என்ன அப்போ வந்தது மாதிரி இப்போ இருக்காது. இன்னையோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த அங்கங்கே பந்தல் போட்டு வச்சுருப்பாங்க சப்பரம் நிப்பாட்டுற இடம்லாம், அதை ஃபுல்லாக எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னமோ சொல்ல வந்து மறந்துட்டேன். மாமா உள்ள இதை ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஸ்நாக்ஸ்ன்னு வாங்க காட்டுறேன். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி மொத செவ்வாய், மொத செவ்வாய் கடைசி செவ்வாய் அப்படிலாம் சொல்லுவாங்க இந்த ஊர் சைடு. மொத செவ்வாய். ஸோ அதனால் இன்னைக்கு சாமி கும்பிடணும். நிறைய சில பல வீட்டில் வேலைகள்லாம் இருக்குது. மழை வேறங்க, சும்மா பெரிய மழையும் பெய்ய மாட்டேங்குது, சின்ன மழைன்னு சொல்ல முடியாது. சும்மா சாரல் விழுந்துக்கிட்டே நைய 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 நையன்னு இருக்குது. இவ்வளோ நேரம் காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு 4-5 மணி நேரம் இல்லை, லைட்டாக ஊமை வெயில் அடிச்சு, ஊமை வெயில்னு சொல்லுவாங்க, அந்த ஊமை வெயில் அடிச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள் சாரல் விழுத. கீழே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, சாரல் விழுகுது, கீழே காட்டுறேன். மேலே காட்டினா தெரியாது, லேசாக விழுது அதனால தெரியாது. இப்போ கீழே காட்டுறேன், சாரலை காட்டிட்டு அப்புறம் மாமா என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். கேமரா மேலே வேற சொத்து சொத்துன்னு விழுகுதே. பாப்பா சைக்கிளை பாருங்க.
கற்கால ட்ரீஸ் ஆகிடுது.
பாப்பா, அப்பா என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறாங்க சொல்லு பாப்பா.
தூரம் போங்க.
சொல்லுன்னா தூரப்பாங்களே. டேய் சவுண்டக்கற, டிவியில் சவுண்டக்கற,
எவ்வளவு பெருசா போட்டாரு.
அப்போ தானே மடக்கி வைக்க முடியும். என்ன ஸ்நாக்ஸு சொல்லு. இந்த கட் பண்ணிட்டாருல, எவ்வளோ பெருசுன்னு கட் பண்ணிட்டாரு. எனக்கெல்லாம் நிறைய வேணும்ண்ணே. அது போட்டு முடிச்ச அப்புறம் தான் நான் திம்பேன். மை ஃபேவரட்டே அதான். இப்படி எப்படி லைட் போட்டோன்னே வெளிச்சம் தெரியுது.
வீடு கூட்டுனீங்களோ?
நம்ம காலையில் கூட்டினது தான், இன்னொரு வாட்டி கூட்டணும். மாமா என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறீங்க?
லைட்டு போட்டாச்சு, லைட்டு போட்டாச்சு, கூட்டக்கூடாது.
ஐயையோ, ஸ்நாக்ஸ் பண்ணுறீங்களா?
சமோசா.
என்னது பாப்பா?
எனக்கு தான்.
அதான் உங்களுக்கு போட்டேன்.
என்னது எனக்கு? ஏய் குடு. டேய் அவன் புடிங்கி திங்கிறாடா அக்கா.
எனக்கு தந்தீங்கல்ல?
நான் எங்க தந்தேன்? சாக்கோ பைத்தியம். ஏ நல்லாவே இல்லை. பாலில் பிடிச்சப்பட்டா தான் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி தான் திக்கும். பால் இருக்குல்ல, பால்.
கருவாயா சாக்கோஸ்.
சாக்கோஸ். பால் இல்லல்ல, பால்.
பேக்கு இங்கே வந்த அங்கே இரு. அப்படி செய்யாத, ஷாக் அடிக்கும்.
அது உள்ள சாப்பாடு.
ஆ
உள்ள போய்
அதுவும் ஷாக்கா. என்ன திங்க? வாய் அப்படி கட்டினா எப்படி தெரியும்? என்ன திங்கிற? ஏது
வீட்டுல கிடக்கு.
வீட்டில் தான் கிடக்கும். அப்புறம் என்ன தெருவிலையா கிடக்கும்? ம் உளுந்து முக்காவாசி அரைப்பட்டு விட்டதே.
அம்மா.
எம்மா அது என்ன டெரரா? எம்மா உளுந்து முக்காவாசி அரைப்பட்டு அவ்வளோதான். இவ்வளோ அரைச்சி அள்ளிட்டு அரிசியை உள்ளே போட்டுட்டு அரைச்சிட்டு காலையில் நம்ம வீட்டில் இட்லி. நைட்டு சாம்பார் காய் எடுத்து வச்சிருக்கேன். சாம்பார் தேங்காய் இருக்கு, தேங்காய் சட்னி. நாளை பொழுது முடிந்தது. மேலே ஜன்னல் திறந்திருக்கு, மண்டையில இடிச்சிடாம. ஓகேங்களா? அரைச்சிட்டு பார்ப்போம்.
உன் செல்லுல ஏதாவது ஒன்று தெரியுதா? எதுக்குப்பா தெரியுது? ஆளுங்க தான் தெரியுறாங்க.
ஆளுக தெரிஞ்சா போதும், சாமி பக்கத்துல வந்த அப்புறம் தான் தெரியும்.
கேமராவே.
அப்பா கீழே இறங்கி போறாங்க. போகணுன்னா போங்க. அப்பா கீழே இறங்கி போயிட்டாங்க பாரு. போங்க சாமி கும்பிட்டு வாங்க. சாமி தெளிவாகவே தெரியல, லைட்டு வெளிச்சம்தான் தெரியுது. பக்கத்தில் வரும்போது கண்டா தெரியுமா? இந்த பக்கத்தில் வரும்போது காட்டுறேன். லைட்டான தூக்குனா கருப்பாகும். எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. சூப்பராக தெரியுறா இப்போ தான்.
எங்கள் வீட்டு குட்டி சீலை பாருங்க, சாமி கும்பிட்டு வராங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கருப்புசாமி, அங்கே பின்னாடி வந்து சொடலை மாடர் சாமி இருக்குது. ஸோ அதனால் நம்ம கிட்ட எங்கனக்குள்ளே வந்து சப்பரம் நின்று தான் போகும். அவ்வளோதான், திருவிழா முடிந்தது.
இந்தாங்க.
சரி, மறுபூஜை முடிஞ்சது. என்னது பிரசாதமா? வேற என்ன? என்னது பூந்திய சேவு திருநீர் எங்க?
நான் தின்னு. அப்பா வந்து எல்லாமே.
பக்தி முத்திருச்சு. மாது எங்க மூஞ்சி காட்டு. ம்,
இந்த வேலை முடிஞ்சிச்சு.
திருநீர் எல்லாரும் எடுத்து பூசிக்கோங்கண்ணா. பக்தி முத்திருச்சு சாமியாருக்கு. இங்க ஒரு மூஞ்சிக்கு எப்படி கொண்டு வர்றாரு பிரசாத சேவு. ஒத்தையில திங்கிற பேர் கொடுக்காரானு.
நான் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துட்டேன்?
நான் கொஞ்சோண்டு தான் கொடுத்தேனே.
நான் உருட்டேன் இல்ல.
நாலே நாலு சேவு தான் கொடுத்துருக்கான். ஓகே பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.